வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். தமிழில் ரொம்பவும் ஒரு பிரபலமான சீரியல் நடிகையாக இருக்கிறவங்க தான் Lakshmi priya அவங்க. இவங்க மலையாளத்துலேயும் ஏசியா நெட்டில் சந்திரகாந்த்ன்ற ஒரு சூப்பர் ஹிட் சீரியலில் நடிச்சிட்டு வராங்க. santhirakantham சீரியலில் நந்தான்ற கதாபாத்திரத்தில் லீட் ஹீரோயினாக Lakshmi priya அவங்க நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த சீரியல் மலையாளத்தில் ரொம்பவும் சூப்பர் ஹிட் சீரியலாக ஒளிபரப்பாயிட்டிருக்கு. இந்த சீரியலை tamil ரசிகர்களுமே இப்போ பார்த்துட்டு வராங்க. இந்த நிலையில் Lakshmi priya அவங்க santhirakantham சீரியலில் இருக்கிற நந்தா கதாபாத்திரத்துலேருந்து விலகிட்டதா இப்போது தகவல் வெளியே இருக்குது. இதுக்கான காரணம் என்னன்னு சரியாக தெரியல. ஆனால் இதே சமயத்தில் தமிழ்லேயுமே mahanadhi சீரியலில் kaveri கதாபாத்திரத்தில் நடிக்கிறதுனால சரியான டைம் ஷெட்யூல் கொடுக்க முடியாதனால மலையாள சீரியல்லேருந்து Lakshmi priya அவங்க விலகிட்டதா சோசியல் மீடியாவில் ஒரு தகவல் வெளியே இருக்குது. ஆனால் அஃபீஷியலாக இது வரைக்கும் Lakshmi priya அவங்க தான் ஏன் அந்த சீரியல்லேருந்து விலகினேன்னு சொல்லலை. ஆனால் கண்டிப்பாக Lakshmi priya அவங்க mahanadhi சீரியலில் kaveri கதாபாத்திரத்தில் தொடர்ந்து நடிப்பாங்கன்றது உறுதியாக இருக்குது. mahanadhi சீரியலில் kaveri கதாபாத்திரத்தில் நடிக்கிற Lakshmi priya அவங்க அவங்களோட கேரக்டர் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.